மாடு வச்சிருக்கீங்கண்ணே?
ஜெர்சி தான் வச்சிருக்கோம்.
ஃபுல்லா ஜெர்சி தான்.
இழைச்சிக்கிட்டு கிடக்கும்.
ஓகே.
ஜெர்சினா இழைக்காது நமக்கு.
ஓகேண்ணே ஓகேண்ணே.
ஆமாம், இது பால் நல்லா திக்னஸ் இருக்குங்களா?
திக்னஸ் இருக்கும்.
இது வேணா நம்ம பச்சை எப்படிலும் 25லேருந்து 30 கிலோ ஒரு மாட்டுக்கு கொடுத்தாதான் அந்த 5-6 லிட்டர் பால் எடுத்து கொடுத்தாதான் அந்த சாணி இலக்கம் இல்லாமல் கொஞ்சம் கட்டியா போகும். 5லேருந்து 7 கிலோ வரை கொடுக்கலாம், போதும்.
7 கிலோ வரை கொடுக்கீங்க.
நம்ம ஏரியாவில் இப்போ 37 ரூபா 38 ரூபா எடுக்காங்க. இது பாதி நமக்கு செலவாகும், பாதி நமக்கு கிடைக்கும். ஒரு 700 ரூபா 800 ரூபா கிடைக்கும்.
700 ரூபா கழிக்காது.
சோளத்தட்டை விட கழிக்காது.
ஓகே.
ரெண்டாவது வணக்கம், சாம்ராஜ்,
அண்ணா தங்கள் பெயர்? அண்ணா நம்ம மாட்டு பண்ணை எங்கண்ணா அமைஞ்சிருக்கு?
கரிசல்பட்டியில் அமைஞ்சிருக்கு.
கரிசல்பட்டில் அமைஞ்சு. எத்தனை மாடு வச்சிருக்கீங்கண்ணே?
மாடு நம்மகிட்ட ஒரு 8 மாடு இருக்கு.
8 மாடு இருக்கு.
ஆமாம், எல்லாம் பால் மாடு.
எல்லாம் பால் மாடுங்களா இல்ல சல மாடுங்களா? எல்லாம் பால் மாடுகள் தான்.
ஆமாம்,
சரிங்கண்ணா ஓகேண்ணே. 8 மாடுகள் ஜெர்சி மாடு வச்சிருக்கீங்களா ஹெச்எப் மாடு வச்சிருக்கீங்கண்ணே?
ஜெர்சி தான் வச்சுருக்கோம்.
ஃபுல்லா ஜெர்சி தான்.
ஆமாம்,
என்ன காரணத்துக்காண்டி வந்து ஹெச்எப் மாடு வாங்கலண்ணே?
ஹெச்எப் வந்து நம்ம ஏரியாவுக்கு வெயில் அதிகமாக இருக்கிறதுனால அது கொஞ்சம் இழைச்சிக்கிட்டு கிடக்கும்.
ஆ ஓகே.
ஜெர்சினா இழைக்காது நமக்கு.
ஓகேண்ணே ஓகேண்ணே.
பாலும் இதுலேருந்து முடிஞ்சிட்டா 1 லிட்டர்னா 2 லிட்டர் தான் கூட இருக்கும்.
சரி ஓகே.
நம்ம மாடே 6 லிட்டர் இருக்குது, அது 8 லிட்டர் இருக்கும், அவ்வளோதான்.
அவ்வளோதான் இருக்கும். எல்லாம் தலைத்து வச்சிருக்கீங்களா இல்லை ஈத்து மாடு வச்சிருக்கீங்களா?
எல்லாம் 2000 இருக்குது, 3000 இருக்குது.
ஆ ஓகே.
நம்மகிட்ட கன்னுட்டி வீட்டிலே பிறந்து அது என்ன மாடு இருக்குது இருக்குது நம்மகிட்ட.
ஓ அப்படி மாடு வச்சிருக்கீங்க. சரி ஓகேண்ணே. எஸ்என்எஃப்லாம் நல்லா இருக்கா எப்படிண்ணே?
நல்லா இருக்குது.
எஸ்என்எஃப்லாம் நல்லா இருக்கு. ஹெச்எப் இது நல்லா இருக்குண்ணே.
ஆமாம், இது பால் நல்லா திக்னஸ் இருக்குங்களா?
திக்னஸ் இருக்கும். இது லோக்கல் சைஸ் கொடுக்கீங்களா இல்லை பண்ணையில் ஊத்துறீங்களாண்ணே?
ஆ, இங்கே லோக்கலில் நம்ம ஒரு பண்ணக்காரன் தான் வந்து எடுத்துட்டு போகிறோம்.
ஓ பண்ணக்காரன் எடுத்து போயிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்,
ஓகே ஓகேண்ணே. சரி ஓகேண்ணே. மாடுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பசுந்தீவனம் ரொம்ப முக்கியம் சொல்றாங்க, அது உண்மையா பொய்யாண்ணே?
உண்மைதான். பசுந்தீவனம் நம்ம பச்சை எப்படிலும் 25லேருந்து 30 கிலோ ஒரு மாட்டுக்கு கொடுத்தாதான் அந்த 5-6 லிட்டர் பால் எடுக்க முடியும்.
எடுக்க முடியும். ஒரு நாளைக்கு 30 கிலோ கொடுக்கணும்னு சொல்றீங்க.
ஆமாம், 25 கிலோ தான் ஆவரேஜ் கொடுக்கணும்.
25 கிலோவாவது கொடுக்கணும். ஏன்னா இப்போ வந்து காட்டுல மேய்ச்சல் விட முடியாது அப்படிதானே?
கொடுக்கணும். மேய்ச்சல் நம்ம ஏரியாவில் மேய்ச்சல் விடறதுக்குலாம் அந்த அளவுக்கு ஃபீல்டு இல்லைல்ல, இடம் இல்லை.
ஓ இடம் இல்லை அப்படி சொல்றீங்கண்ணே. இடம் இல்லை. ஃபுல்லா நீங்க மாடை வந்து அவுத்து விட மாட்டீங்க, ஃபுல்லா வீட்டுல கெட்டி வச்சுதான் இற போடுறீங்க.
கெட்டில் தான் இருக்கு, கெட்டில் தான் வச்சுருப்போம்.
ம்
காலையிலே தட்டை, சாயங்காலம் நம்ம தண்ணி வச்சு அதுக்கப்புறம் வைக்கல் போட்டுருவோம்.
வைக்கல் போட்டுருவீங்க.
ஆமாம்,
ஓகே ஓகே. மாடு வைக்கல் கம்பல்சரி கொடுக்கணுமா?
வைக்கல் கம்பல்சரி கொடுத்தாதான் அந்த சாணி இலக்கம் இல்லாமல் கொஞ்சம் கட்டியாக போடும்.
ஓ பசுந்தீவனம் கொடுக்கறனால.
பசுந்தீவனம் கொடுக்கறதுனால நம்ம கண்டிப்பாக வைக்கல் கொடுத்தே ஆகணும்.
வைக்கல் எத்தனை கிலோ கொடுக்குறீங்க ஒரு நாளைக்கு?
ஒரு 5லேருந்து 7 கிலோ வரை கொடுக்கலாம், போதும்.
7 கிலோ வரை கொடுக்கீங்க. 25 கிலோ பசுந்தீவனம் கொடுக்குறீங்க.
ஆமாம் ஆமாம்,
நம்ம 1 லிட்டர் பால் எவ்வளோண்ணா இருக்கு நம்ம ஏரியால?
நம்ம ஏரியாவில் இப்போ 37 ரூபா 38 ரூபா எடுக்காங்க.
38 ரூபாய்க்கு எடுக்கிறாங்க.
ஆமாம்,
சரி மாடு வளர்க்க நம்ம லாபம் இருக்கா இல்லைங்கண்ணே?
மாடு இருக்குது பாதி நமக்கு செலவாகும், பாதி நமக்கு கிடைக்கும்.
பாதி நமக்கு கிடைக்கும்.
ஆமாம், இன்னைக்கு ஒரு 1500 ரூபாய்க்கு ஊற்றுனா நமக்கு வந்து ஒரு 700 ரூபா 800 ரூபா கிடைக்கும்.
700 ரூபா கிடைக்கும். அவ்வளவுதான் கிடைக்கும். நம்ம உழைப்பு இருந்தால்.
அவ்வளோதான் கிடைக்கும். ஆமாம், நம்ம தான் உழைக்கணும்.
ம்
சும்மா ஆள் போட்டு செஞ்சால் நிறையா நம்பர்ஸ் கூட்டணும்.
ம்
அது போக அந்த ஆட்களுக்கு சம்பளம் எப்படி பார்த்தாலும் ஒரு ஆளுக்கு 15 ரூபா சம்பளத்துக்கு கிலோ இன்னைக்கு ஆள் இல்லை.
இல்லை இல்லை கண்டிப்பா.
ஆமாம், அதனால நம்ம விவசாயம் வச்சிருக்க ஆள் 2 ஏக்கர் 3 ஏக்கர் வச்சிருக்க ஆளுக்கு இது பெனிஃபிட் தான்.
ஓகே ஓகே. அதனால நம்ம பெனிஃபிட்.
ஆ,
ஓகேண்ணே. இப்போ நம்மகிட்ட என்ன பசுந்தீவனம் கொடுக்கீங்க, என்ன இருக்கு அதை சொல்லுங்கண்ணே.
நம்மகிட்ட வந்து சூப்பர் நேப்பியர் இருக்கு.
ஓகே.
சூப்பர் நேப்பியர்ல வந்து இப்போ நம்ம நிற்கக்கூடிய அந்த சூப்பர் நேப்பியர் வந்து 45ல இருந்து 50 நாள் ஆகுது.
50 நாள் ஆகுது இந்த சூப்பர் நேப்பியர் அப்படிதானே?
அறுக்கக்கூடிய ஸ்டேஜில் இருக்குது.
எத்தனை நாள் அறுக்கணும்?
50 நாள்ல அறுத்துடலாம்.
50 நாள் தான் அறுக்கணும். அதுக்கு முன்னையோ பின்னையோ அறுக்க கூடாதா?
அறுத்துடலாம். அதுக்கு முன்ன பின்ன அறுத்தா நமக்கு தட்டை ரொம்ப சேராது.
ஆ ஓகே.
ஒரு 15 அணத்து நம்ம நேப்பியர் வந்து உரம் போட்டுறணும்.
உரம் போடணும் 15வது நாள்.
ஆமாம், அறுத்து 15 அணத்து உரம் போட்டுறணும்.
அறுத்து ம்.
முதல்லையும் அதே மாதிரி நட்டு 20 அணத்து நம்ம உரம் போட்டால் தான் அந்த சூப்பர் நேப்பியர் நல்லா வரும்.
ஓ, நல்லா வரும்.
அதே மாதிரி ஒரு களை வெட்டுறதும் நல்லா ஒரு களை வெட்டி விட்டுறணும்.
எத்தனை நாள்ல களை வெட்டணும்?
15 நாளில் களை வெட்டிடணும்.
15 நாள்ல களை வெட்டிடணும்.
களை வெட்டி உரத்தை போட்டு தண்ணி பாய்ச்சாச்சுன்னா 50 நாளில் அறுப்புக்கு வந்துடும்.
அறுப்புக்கு வந்துடும்.
வந்துடும்.
சூப்பர் நேப்பியர் கரணை வந்து பாத்தீங்கன்னா நீங்க வெட்டி போடுறீங்களா இல்ல அப்படியே போடுறீங்களா?
நாங்கள் வெட்டி தான் போடுறோம்.
வெட்டி தான் போடுறீங்க.
வெட்டி தான் போடுதோம்.
சாப் கட்டர்ல வெட்டி தான் போடுறீங்களா இல்ல அப்படி
சாப் கட்டரில் இல்லை, சும்மா அறுவலை வச்சு வெட்டி போடுதோம்.
அறுவலை வச்சு வெட்டி போடுறீங்க.
சாப் கட்டரில் நிறைய மாடு வச்சிருக்காங்க. சாப் கட்டரு இப்போ 20 30 வச்சிருக்காங்க. சாப் கட்டரில் வெட்டி போடுறாங்க.
ஓகே. மித்தபடி நீங்க வந்து வெட்டி போடுறது கிடையாது, சும்மா அருவாள் வச்சு வெட்டி போடுறீங்க.
ஆமாம், அறுவலை வச்சு வெட்டி
ஏன்னா ரொம்ப டைம் ஆகுமே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
அது கூட 10 நிமிஷம் ஆகும், அவ்வளோதான்.
டக் டக்குன்னு வெட்டிட வேண்டியதானே.
வெட்டிடலாம் ஒன்றும்.
நல்லா அருவா வச்சு நீட்டா வெட்டி போட்டுறீங்க.
ஆமாம் ஆமாம்.
சூப்பர் நேப்பியர் கருணை வந்து மாடுகள் நிறைய கழிக்குன்னு சொல்றாங்க, எப்படி இது உண்மையா போய்ங்களா?
அது வந்து 50 நாளைக்குள்ளே வெட்டினா கழிக்காது.
ஓகே.
60 70 நாள் ஆகும்போது கொஞ்சம் கட்டை முத்தினோடனே கொஞ்சம் கழிக்க செய்யும்.
என்ன காரணத்துக்காண்டி கழிக்கிறது?
அது வந்து ஹார்ட் ஆயிருதுல்ல, பல்லுலாம் போகாது.
ஓ, பல்லு போயிடும்ண்ணே.
ஆனாலும் ஹார்ட் ஆனோடனே சவைக்கை இது பண்ணாது, மாடு கழிச்சு போட்டுரும்.
Okay okay.
இந்த நம்ம மிஷினில் கொடுத்து அடிச்சு போட்டால் அதையும் கழிக்காம தின்றோம்.
அது கழிக்காம தின்றோம். நம்ம அருவா வச்சு வெட்டினாலும் ரொம்ப பொடிசா வெட்ட வேண்டியதா இருக்கு, வெட்ட முடியும்
ஆமாம், 50 நாளில் நம்ம 40 நாள்ல இருந்து 50 நாள் 55 நாளைக்குள்ள வெட்டியாச்சுன்னா ஒரு சோளத்தட்டை விட கழிக்காது.
கழிக்காது. ஓகே.
ரெண்டாவது சூப்பர் நேப்பியரை பொறுத்தளவில் ஒரு 5 வருஷம் 6 வருஷத்துக்கு வெட்டும்.
ம்.
மற்ற சோளம் கோஎஃப்எஸ் 29 இதெல்லாம் போட்டால் ஒரு 4 அறுப்பு தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அது ஈல்டு கொடுக்காது.
ஈல்டு கொடுக்காதுண்ணே.
ஆமாம், பால் சோளமும் அதே மாதிரி தான், 2 அறுப்புலேருந்து 3 அறுப்பு தான்.
Okay okay. இது நல்லா இருக்கு, பெட்டரா இருக்குண்ணா. எல்லாம் வச்சு பார்த்துட்டு அதை வச்சிருக்கீங்களோ?
ஆமாம், அது நாங்கள் முன்னால் போட்டிருந்தோம் சூப்பர் நேப்பியர்.
ஓகே.
அதுக்கு பிறகு தான் இது வச்சது.
ஆ,
இது வச்ச பிறகு நமக்கு பச்சைக்கு பிரச்சனையே இல்லை.
பச்சை பிரச்சனை இல்லைண்ணே,
ஒரு 10 மரக்கப்பாடில் இருந்தால் 10 மாட்டுக்கு சப்ளை கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
சப்ளை கொடுத்துட்டே இருக்கு.
குருணிக்கு ஒரு மாட்டுக்கு சப்ளை கொடுக்கும். ஒரு 8 செண்டு ஒரு மாட்டுக்கு போதுமான அளவுக்கு ஒரு வருஷத்துக்கு நமக்கு தேவையானது சப்ளை கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
ஆ, பிரச்சனை இல்லை. தண்ணிலாம் எப்படி பாக்குறீங்க?
தண்ணி சொட்டு நீரில் தான் பாயுது. சொட்டு நீர் தான் பெஸ்ட்டு.
எத்தனை நாளைக்கு வரைக்கும் போடுறீங்க?
3 நாளைக்கு ஒரு தண்ணி கொடுத்தாலும் போதும்.
ஆ, ஓகே. ஆ,
டெய்லி கொடுத்தாலும் ஒன்றும் தப்பு இல்லை. தண்ணி நம்மகிட்ட நிறையா இருந்துச்சுன்னா டெய்லி பாய்க்கலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை. டெய்லி ஒரு 2 மணி நேரம் 2 ஏக்கருக்கு 1 ஏக்கருக்கு போட்டு விட்டா போதும்.
ஒரு ஏக்கர் போட்டாலே ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே,
1 ஏக்கர் போட்டாலே உங்களுக்கு 10 மாட்டுக்கு சப்ளை கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
சப்ளை கொடுத்தே இருக்கும். ஒரு வருஷத்துக்கு எத்தனை டைம் அறுக்கணும் கட்டிங்? எத்தனை கட்டிங்?
இது கட்டிங் வந்து 8ல இருந்து 10 டைம் வரை அறுத்துக்கலாம்.
8லேருந்து 10 டைம் வரை இருக்கலாம்.
அறுக்கலாம்.
மற்ற புல்லு இவ்வளோ வராது, அப்படித்தானே?
மற்ற புல்ல நம்ம 2 அறுப்பு 3 அறுப்புல 100 120 நாள்ல முடிஞ்சிடும்.
முடிஞ்சிரும்ண்ணே.
ஆமாம், அதுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த மாதிரி தட்டைகள் வராது. அதுல
ஓ, இந்த அளவு ஈல்டு வராதுண்ணே.
வராது, ஈல்டு வராது.
ஆனா இது கொஞ்சோண்டு அறுத்தாலே நிறைய கிடைக்கும் சொல்றாங்க, அது உண்மைங்களா?
இது வந்து நம்ம ஒரு சென்ட்ல அறுத்தாலே 10 மாட்டுக்கு போதும்.
10 மாட்டுக்கு போதும், அவ்வளோ நல்லா சேரக்கூடியது இருக்குண்ணே.
ஆமாம் ஆமாம், எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு 250 கிலோ ஒரு சென்ட்லேயே நமக்கு கிடைக்கும்.
ஒரு சென்ட்ல அவ்வளோ அவ்வளோ தூரம் நம்ம அறுக்க முடியும்ண்ணே.
அறுக்கலாம். நம்ம சாணி உரம் நல்லா போட்டு வச்சிருந்தோம்னா அந்த ஈல்டு நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.
சாணி உரம் நம்ம எப்பவும் போடணும்?
சாணி உரம் முதல்ல போட்டுறணும். பொலி போடக்கு முன்னாடியே முதல்ல போட்டு அதுக்கப்புறம் தான் பொலி போடணும்.
ம்.
பிறகு 2 அறுப்பு அறுத்த முறை உள்ள கூட அள்ளி போடலாம். அந்த பாரில் உள்ள கூட போட்டு ஒன்றுமே செய்யாது.
ஆ, ஒன்றும் செய்யாதா?
இல்லாட்டா மண்புழு உரம் கூட இன்னைக்கு இருக்குது.
ஏன்னா ஆ
மண்புழு உரம் கூட ஒரு முறை எடுத்தாச்சுன்னா ஒரு குருணியா பாட்டுக்கு போட்டால் அதுவும் நமக்கு போதும்.
போதும், நல்லா இருக்குண்ணே.
மூடை 500 ரூபா தான், பிரச்சனையே கிடையாது.
ம்.
சாணி உரத்தோட அது எஃபெக்ட் கொண்டு தான்.
எஃபெக்ட் கொடுனது தான்.
ஆமாம்,
ஓகே ஓகே. மாடுகளுக்கு பசுந்தீவனம் நைட்டு கொடுக்கணுமா பகல்ல கொடுக்கணுமாண்ணே?
பகலில் தான் கொடுக்கணும்.
என்ன காரணத்துக்காண்டி?
பகலில் கொடுத்தாதான் அது நமக்கு அடுத்த சாயங்காலம் நமக்கு பால் கறக்க டைமுக்கு பால் உற்பத்தி அதிகமாக இருக்கும், நல்லா இருக்கும்.
உற்பத்தி நல்லா இருக்கும்ண்ணே.
ராத்திரி வந்து சும்மா பேருக்கு போட்டுக்கலாம், ரொம்ப போடணும்னு அவசியம் இல்லை.
ம்
மற்றபடி நமக்கு வைக்கல் தான் பெஸ்ட்டு ராத்திரி.
ம் வைக்கலாம் நைட்டு பெஸ்ட்டுண்ணே.
ஆமாம் ஆமாம், எல்லாருமே அப்படிதான் போடுதாங்க.
ஓகே ஓகே. ஆ
அந்த மெத்தட்லேயே போட்டால் போதும்.
ஓகே. நீங்க வந்து இப்போ ஒருத்தங்க மாடு வளர்க்குறாங்க அப்படின்னா அவங்க வந்து கோஎஃப்எஸ் 29ஓ இல்லை கோ 4ஓ கோ 5ஓ மற்ற புல்லுக்கு போறாங்க அப்படின்னா நீங்க அவங்களுக்கு எப்படி இந்த சூப்பர் நேப்பியர் வைங்கன்னு சொல்லுவீங்கண்ணே?
அவங்க வந்து நம்ம முன்னால இருந்த சூப்பர் நேப்பியர் இந்த மாதிரி இதெல்லாம் கிடையாது.
ஓகே. ஆ
இது இப்போ நம்ம 4-5 வருஷமா தான் இருக்குது.
ம் ம் ஓகே.
இதுக்கு முன்ன கிடைக்காம இருக்கும்போது நம்ம அந்த பால் சோளமும் கோயப்பஸ் 29 தான் நம்ம விதைச்சிட்டு இருந்தோம்.
விதைச்சிட்டு இருந்தோம். அந்த அளவு ஈல்டு இல்லைண்ணா, பால் இல்லை இல்லைண்ணே
ஈல்டு இருக்க தான் செய்யுதுன்னா அது ரொம்ப நாளைக்கு நமக்கு உற்பத்தி கொடுக்காது.
கொடுக்காது. இது நல்லா இருக்குண்ணே,
இது வந்து நமக்கு அறுத்துக்கிட்டே இருக்கும்ல, 5 வருஷத்துக்கு பிரச்சனை இல்லாம இருக்கும். அடுத்தால மாத்தி கூட வேற இடத்துல வச்சு நம்ம அறுத்துக்கலாம்.
அறுத்துக்கலாம். ஓகேண்ணே. இப்போ இந்த இந்த புல்லை கொடுக்கறனால சூப்பர் நேப்பியர் கொடுக்கறனால இந்த கால்சியம் பிரச்சனை வருதுங்காங்க.
ம் ம்
அது போக பார்த்தீங்கன்னா மாடு செனை பிடிக்கும், செனை பிடிக்க மாட்டேங்குன்னு சொல்றாங்க. எப்படி உங்களுக்கு எப்படி இருக்குண்ணே?
இல்லை, அப்படிலாம் ஒன்றும் பிரச்சனை இருந்த மாதிரி தெரியல. அது நம்ம மாட்டுக்கு ஈனி ஒரு 60 நாள்லயே வேப்பெண்ணையோ 4-5 முட்டையோ கொடுத்துடணும்.
கொடுத்துடணுண்ணே.
ஆமாம், அது அப்படி அந்த பிரச்சனைகளுக்கே வராது. இல்லைன்னா கிருமி மருந்து இருக்குது, இல்லை கிருமி மாத்திரை இருக்கு, ஏதாவது ஒன்று நம்ம கொடுக்கணும்.
ம் ம் ஓகே. ஆ
கண்ணுட்டிக்குமே ஈனி 50லேருந்து 60 நாள்ல அரை மாத்திரை கொடுக்க சொல்லிட்டாங்க, அதை கொடுக்கணும்.
கொடுத்தா நல்லது சொல்றீங்க.
நம்ம ஆளுக்கு வந்து அதை செய்யாம விட்டுறதுனால சில மாடு செனை பிடிக்காது.
செனை பிடிக்காது. ஓகே. ஆ
மற்றபடி அதை கரெக்டாக பயன்படுத்திட்டு இருந்தா செனை பிடிக்க தான் செய்யும்.
ஹீட்டிங் வந்து கரெக்டாக இருக்கணுமாண்ணே?
ஆமாம், 60 நாள்ல மாடு வீட்டுக்கு வந்துச்சுன்னா நல்லது.
ஆ
மிஞ்சிட்டு அதை விட்டா 90 நாளைக்குள்ள அந்த மாடு அடுத்த செனை போட்டாச்சுன்னா நமக்கு நல்ல ஈல்டுக்கு வந்துடும் வந்துடும் வந்துடும்.
ஓ, ஈல்டுக்கு வந்துடும். Okay okay. இல்லைன்னா நமக்கு பிரச்சனை தான்,
இல்லைன்னா மறுபடியும் அந்த மாட்டுக்கு நம்ம கிருமிக்குரிய மாத்திரை கொடுத்து டாக்டர் வச்சு பார்த்து செக் பண்ணி ரெண்டாவது இது பண்ணி தான் ஊசி போட்டால் பிடிக்கும்.
பிடிக்கும். ஓகேண்ணே ஓகேண்ணே.
ஆமாம்,
சூப்பர் நேப்பியர் தட்டை ரகமா இல்லை புல் ரகமாண்ணே?
இது தட்டை ரகம் தான்.
தட்டை ரகம் தானே.
ஆமாம்,
ஓகே ஓகே. ஆனா மாட்டுல இது சூப்பர் நேப்பியர் வந்து தட்டையில தான் அதிக சத்து இருக்குங்க இலைய விட.
இலையில வந்து தண்ணி சத்து கொஞ்சம் கம்மியா இருக்கும், தட்டையில வந்து அந்த தண்ணி சத்து அதிகமா இருக்குல்ல, அதனால தண்ணி சத்து இருக்கனால பால் உற்பத்தி மற்றதை விட 1 லிட்டர் பால் கூட இருக்கும்.
ம் ஓ, அதனால. Okay okay. ஆ
அப்படிங்கிறது தான் இதோட சூப்பர் நேப்பியரோட மெயின்.
இனிப்பு சுவை அதிகமா இருக்குமா?
இனிப்பு இருக்க தான் செய்யுது.
இனிப்பு இருக்க தான் செய்யுது.
ஆமாம்,
ஓகேண்ணே ஓகேண்ணே. இது வந்து 45 நாள்ண்ணே.
இது 45 நாள் ஆகுது.
ஓ, 45 நாள். சரி.
நீ பேசு.
ஏன்னா இது இப்படி வெட்டி போட்டாலே போதுமா?
ஆமா, இப்படி வெட்டி போட்டாலே நமக்கு போதும்.
ஆ பொடிச்சு பொடிச்சா இருக்குன்னு தேவையில்லண்ணே.
அப்படி தேவையில்லை.
எதனால அப்படி இது இப்படி சாப்பிட்ருமா?
ஒரு கட்டை கூட போடாது.
கழிக்காதா? ஒரு கட்ட போடு டோப்புல தான் போடுவாங்க, நீங்க இப்படி தரையில போடுறீங்க?
தரையில போட்டாலும் திங்கும் மாடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்ல சாணிலாம் இல்லை நானே
சாணி இருக்கிற இடத்துல போடக்கூடாது, நம்ம வெட்டையா இருக்கிற இடத்துல போட்டாச்சுன்னா மாடு கழிக்காம திங்கும்.
கழிக்காம சாப்பிட்ருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமா ஆமா
ஓகேண்ணே ஓகேண்ணே ஓகேண்ணே. இப்படியே போட்டுட்டு தான் இருக்கீங்கண்ணே.
ஆமா, அந்த மாதிரி தான் வெட்டி போடுறது.
ம்
நமக்கு வந்து 40 நாள்ல இருந்தே வெட்ட ஆரம்பிச்சிருவோம்.
ம்
அப்புறம் 60 நாள் வரை அந்த தட்டை நல்லா நம்மளுக்கு மாட்டுக்கு ஒரு கட்டை கூட கழிக்காம திங்கும்.
ம்
அதுக்கு மேலே உள்ளதுன்னா மிஷினில் அடிச்சு தான் போடணும்.
ம் மிஷினில் அடிச்சா போனோண்ணே?
ஆமாம்.
ஓகே ஓகேண்ணே. மாடு நல்லா விரும்பி சாப்பிடுதானே?
மாடு நல்லா சாப்பிடும்.
ஓகே. இந்த வீடியோ காண்டி இப்போ வெட்டி போடுவீங்களா? இந்த டைம்ல போட மாட்டீங்கண்ணே?
காலையில தான் போடுவோம். இப்போ நம்ம வீடியோ எடுக்கிறதுனால இப்போ போடுவோம்.
ஓ, வீடியோ எடுக்கக்காண்டி போடுதா? இல்லைன்னா காலைல தான் மேக்ஸிமம் போடுவீங்க.
ஆமாம்.
ஆமாண்ணா, இது எத்தனை நாளுக்குள்ளதானே?
இது நமக்கு 15 நாளுக்குரிய சூப்பர் நேப்பியர்.
15 நாளுக்குள்ளதானே?
ஆமாம்.
ஆனா ஊடைய ஊடைய களை அதிகமா இருக்கு. எப்படி களை இருந்தா வராத?
களை வந்து முதல்ல ஒரு வெட்டு வெட்டியாச்சு. இது ரெண்டாவது வெட்டுல இப்போ தழுத்துருக்குது.
தழுத்துருக்கு. முன்னொரு வெட்டு வெட்டணும்,
ஆமாம் ஆமாம். இன்னொரு இழைப்பு இழைச்சிட்டு உரம் போடணும்.
உரம் போடணும்ண்ணே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகேண்ணா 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 ஓகேண்ணா. சம்னா இது ரொம்ப ஹைட்டா விட்டமா இருக்கு.
இது நம்ம விதைக்காண்டி விட்டுருக்குது.
ஆ ஓகே.
ஆமாம், நமக்கு நல்ல ஹைட் இருந்து ஒரு 100 நாளைக்கு பிறகு உள்ளது தான் நமக்கு அந்த வெட்டி குச்சி எடுக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
ஓ, இது எத்தனை நாள் ஆகுது அப்போ?
இது 75-80 நாள் ஆயிட்டு நமக்கு.
ஓ, விதைக்குன்னா நீங்க வேற இடத்துல வைக்க போறீங்களா இல்லை சேல்ஸ் பண்றீங்களாண்ணே?
இன்னொரு 10 நாள் சேல்ஸ் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். சேல்ஸ் 1 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
கரணை எவ்வளவு கொடுத்துட்டு இருக்கீங்க? ஒரு ரூபாய் கொடுக்க. எங்கெல்லாம் கொடுக்கணே?
எல்லா இடமும் கொடுக்கோம். தமிழ்நாடு, கேரளா, மெட்ராஸ் போகுது, கோயம்புத்தூர் போகுது.
அது வரை கொடுத்துட்டு தான் இருக்கீங்க. ஓகே. இப்போ வந்து ஒரு கரணை 1 ரூபா தான், அது குறைஞ்சுனா கொடுக்க மாட்டீங்க.
குறைஞ்செல்லாம் கொடுக்கல. நமக்கு வெட்டுறதுக்கு சம்பளம் இருக்குல்ல, அதில் செலவு இருக்குல்ல.
ஓ, செலவு இருக்குண்ணே,
நம்ம 1000 குச்சி வெட்டோன்னா ஒரு 400 ரூபா கொடுத்தா தான் வெட்ட முடியும்.
வெட்ட முடியும். ஓகே.
நமக்கு ஒரு 600 ரூபா கிடைக்கும். டிரான்ஸ்போர்ட்டிங் அவங்ககிட்ட நம்ம ஒரு சாக்குக்கு 150 ரூபா கேட்காங்க.
ம்
அதை கொரியரில் நம்ம அனுப்பி விட்டுக்கலாம்.
வேற உரம்லாம் போட்டு செலவழிக்கிறீங்க, தண்ணி பாய்க்கிங்க.
ஆமாம், நமக்கு வந்து இது ஒரு 1000 குச்சி வெட்டினா தான் நமக்கு ஒரு 600 ரூபா கிடைக்கும்.
சரி, ஓகே.
அதனால நம்ம எங்கனாலும் கொடுக்கலாம் சப்ளை. இப்போ நம்மகிட்ட 2 லட்சம் குச்சினாலும் வெட்டலாம், குச்சி இருக்கு.
2 லட்சம் குச்சி இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. சார்ண்ணா இது எத்தனை நாள் கரணே?
இது நமக்கு 25 நாளுக்கு கரணை.
25 நாள் ஆகுதுண்ணே.
ஆமாம்
இது இன்னும் 20 நாள் கழிச்சா இருக்க முடியும்ண்ணே.
ஆமாம், இன்னொரு 20 நாள்ல அறுத்துடலாம்.
ஆனா இப்போ அறுத்து போட முடியுமாண்ணே?
இப்பவுமே அறுத்து போடலாம், தட்டை ரொம்ப சேராது.
சேராதுண்ணே, கம்மியா வரும்ண்ணே, ஈல்டு கம்மியா இருக்குண்ணே.
ஆமாம், இன்னொரு 20 நாள் கழிச்சு நம்ம அறுத்தோம்னா ஒரு சென்ட்லேயே நம்ம ஒரு 7-8 மாட்டுக்கு போடக்கூடிய லெவலில் தட்டை சேர்ந்துக்கிடும்.
தட்டை சேர்ந்துக்கிடும். சரி,
ஆமாம், அதனால நம்ம இன்னொரு 20 நாள் வெயிட் பண்ணி அறுத்தா தான் நல்லா இருக்கும்.
நல்ல தெளிவா எப்போ அறுக்கணும் அப்படிங்கறத ரொம்ப தெளிவா சொன்னீங்க. சரிங்களா?
ஆ
ஃபர்ஸ்ட் வந்து கரணை எப்படி நடணும், எப்படி உழணும், சரிங்களா?
ம்
கரணை நம்ம எப்படி வாங்கணும், என்ன சைஸ்ல வாங்கணும் அப்படிங்கறத இந்த வீட்டை தெளிவா சொல்லுங்கண்ணே.
ஏன்னா கரணை வந்து நமக்கு அந்த 2 அடிக்கு ஒரு குச்சி தான் ஊனணும்.
ஓகே.
அதுக்கப்புறம் பொலியும் 2 அடிக்கு ஒரு பொலி போடணும்.
2 அடி ஒரு பொலி தான் போடணும்.
ஆமாம், போட்டு நல்லா க்ளீனாக அந்த ஒரு நிரப்பா 2க்கு 1 தான், 2.5க்கு அந்த 2 அடி குச்சியும் 1.5 அடி கேப்பில் ஊன்னாலும் போதும்.
ம் 1.5 அடி கேப்ல ஊனாலும் போதும்.
ஊன்னா போதும்.
சரி, ஃபர்ஸ்ட் எப்படி உழணும், எத்தனை கொலை உழணும்?
ஃபஸ்ட்டு நம்ம 5 குழு வச்சு ஒரு 2 கிண்டு கிண்டணும். கையில் 2 கிண்டு கிண்டணும்.
5 கொலை வச்சு 2 கிண்டு கிண்டணும். ஆ,
அதுக்கப்புறம் சாணி இருந்துச்சுன்னா நம்மகிட்ட ஒரு லோடு சாணி அள்ளி நிரப்பு கள்ளி வீசிக்கிட்டு
கண்டிப்பா வந்து சாணி உரம் போடணுமா?
கண்டிப்பாக போடணும்.
கண்டிப்பா போடணும்.
சாணி உரம் போட்டால் தான் அது நல்லா வரும்.
ஆ ஓகே.
சாணி உரம் போட்டு அதுக்கப்புறம் ரொட்டேட்டர் வச்சு ஒரு அடி அடிக்கணும்.
ஒரு ரொட்டேட் வச்சு ஒரு அடி அடிக்கணும்.
அடிச்சுக்கிட்டு தான் நம்ம பொலியை போடணும்.
ஓ சரி. அப்ப நம்ம வந்து பொலி போட்டாச்சு. சரிங்களா? பொலி போட்டுட்டு ஊனும் போது தண்ணி பாய்ச்சிட்டு ஊனணுமா இல்ல தண்ணி பாய்க்காம ஊனணுமா?
ஆமாம், தண்ணி பாய்ச்சிட்டு நம்ம ஊன்னாதான் நல்லா இருக்கும்.
ஓ, எதுல என்ன காரணத்துக்காண்டிண்ணே?
தண்ணி பாய்ச்சிட்டு ஊன்னாதான் நமக்கு அந்த குச்சி ஊனதுக்கு நல்ல பதமா உள்ள.
ஓ, பதமா இருக்கும் அப்படித்தானே?
ஆமா ஆமா,
ஓகே ஓகே ஓகே, அப்படி ஊனணும்.
அந்த மாதிரி.
வேற வந்து ஊனிட்டோம், ஊன பிறகு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் உரம் எப்போ வைக்கணும், எப்போ களை வெட்டணும்?
களை வெட்டது 15 நாள்ல களை வந்துடும். இப்போ ஒரு களை வெட்டியிருக்கோம் நாங்கள் அந்த இப்போ மூடி இருக்க குச்சிக்கு.
ஒரு களை வெட்டிருக்கீங்க.
ஆமா, அந்த தண்ணிக்கு தண்ணி பாய்ச்சிருக்கு, அடுத்த தண்ணிக்கு உரம் போட்டுருவோம்.
உரம் போட்டுருவீங்க.
20 நாள்ல உரம் போட்டுறணும் கண்டிப்பா.
என்ன உரம் போடுவீங்க?
காம்ப்ளெக்ஸ் யூரியா கணக்கு பண்ணி ஒரு யூரியா மட்டும் போடக்கூடாது.
யூரியா மட்டும் போடக்கூடாது.
போட்டால் நல்லா கருப்பு ரொம்ப வராது. காம்ப்ளெக்ஸ் யூரியா போட்டால் தான் நல்லா வருது.
நல்லா வருதுண்ணே. மண் அப்படிதான் இந்த பதம் கொடுக்கணும்,
ஆமாம் ஆமாம், பதம் இல்லை, அந்த நல்லா சோகை அடிச்சு வரும்.
தோகை அடிச்சு வரும் அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்,
சரி ஓகேண்ணே. சூப்பர் நேப்பியர் கரணை வந்து எல்லா மண்ணுக்கும் வருமாண்ணே?
ஆ எல்லா மண்ணுக்கும் வரும்.
எல்லா மண்ணுக்கும் வரும்ண்ணே.
தண்ணி தான் மெயின்.
தண்ணி தான் மெயினாண்ணே.
ஆமாம், 2 நாளைக்கு ஒரு தண்ணி கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா எந்த மண்ணிலனாலும் வந்துடும்.
உப்பு தண்ணிக்கெல்லாம் வருமா? அப்படி எந்த தண்ணிக்குனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
எந்த தண்ணிக்குனாலும் வரும் வரும் வரும், அது பிரச்சனை இல்லை. களை மட்டும் அந்த 15 நாள்ல வெட்டிடணும்.
அதனால கம்பல்சரி வெட்டியே ஆகணும்.
காம்பல்சரி களை வெட்டினா மட்டும்தான் அது அந்த சூப்பர் நேப்பியர் நல்லா தழைஞ்சு வரும். அதுக்கப்புறம் நீங்க களை வெட்டினாலும் சரி வெட்டினாலும் சரி வந்துடும்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உரம் போட்டாச்சுன்னா அப்புறம் வந்துடும், வந்துட்டே இருக்கும்.
ஒரு நாள் உடம்பு போட்டாலே அப்படி வந்துட்டே இருக்கும். சரி ஓ.
நம்ம 50 நாளைக்கு ஒரு ட்ரிப்பு பிறகு அறுத்துக்கிட்டே இருக்கலாம். 50 நாளத்தை அறுத்து 10 நாள்ல அடுத்தால உரம் போட்டுறணும்.
உரம் போட்டுறணும்.
போட்டாதான் அடுத்த 40 நாள்ல அறுப்புக்கு வரும்.
ஓகே ஓகே ஓகேண்ணே.
உரம் போடாம சில ஆட்க சும்மா வந்துடும் அப்படின்லாம் சொன்னாலும் எந்த வயல்லையும் வராது வராது.
ஓகே, எந்த வயலையும் வராது. ஓ,
ஒவ்வொரு அறுப்புக்கும் ஒவ்வொரு உரம் நல்லா. இப்போ பதக்காப்பாடு இருக்குன்னா ஒரு 40 கிலோவாவது 20 20 கிலோ போட்டணும். காம்ப்ளெக்ஸ் 20 கிலோனா யூரியா 20 கிலோ போடணும்.
ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி போடுறது பெட்ரு.
மிக்ஸ் பண்ணி போட்டாதான் அந்த நமக்கு தட்டை நல்லா வேண்டிய லெவலுக்கு வரும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணே,
ஒரு 7-8 மாட்டுக்கு அறுக்கக்கூடிய லெவலில் ஒரு பதக்காப்பாடுனா ஒரு 10 நாள் அறுக்கக்கூடிய லெவலுக்கு வந்துடும்.
வந்துடும். சரி ஓகேண்ணே.
ஆமாம்,
சரி ஓகேண்ணே, நீங்கள் கொடுத்த நேர்மைக்காக ரொம்ப நன்றி. நம்ம சப்ஸ்கிரைபர் உங்கள்கிட்ட கரணை கேட்டாங்கன்னா விலை அனுசரித்து கொடுங்க,
விலை ஒரு ரூபா ரேட்டுக்கு நம்ம கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம்.
அவங்க வந்து யார் கேட்டாலும் எவ்வளோ நாளும் கொடுக்கலாம்.
1 லட்சம் 2 லட்சம் குச்சினாலும் கொடுக்கலாம். ஓகேண்ணே. சரி ஓகேண்ணே, நன்றிண்ணே.
ஓகே, நன்றி.